அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, அதாவது இந்த ரபியுல் அவ்வல் மாதம் வந்துட்டால இந்த பரலவிகளுடைய அப்படியே வாழ்க்கையில வந்து என்ன செய்யும், அப்படியே அப்படியே சந்தோஷம், அப்படியே மகிழ்ச்சியில பொங்கும். காரணம் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி எந்த ஒரு முஹப்பத்தெல்லாம் கிடையாது. நல்ல ருசியான சாப்பாடுகளும் நல்ல கை நிறைய பணங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதத்தை என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஆக்கி வச்சிருக்கிறாங்க. இதுல பள்ளிவாசலுக்கு பள்ளிவாசல் உட்கார்ந்து என்ன செய்யறாங்க, பாட்டு படித்து கொண்டிருக்கிறார்கள். சாதாரண ஒரு தமிழ்ல இருக்கக்கூடிய எப்படி நாகூர் ஹனீஃபா பாட்டு இருக்கிறதோ, இந்தியில எப்படி பாட்டு இருக்குதோ, தமிழ்ல எப்படி சினிமா பாடல்கள் இருக்கிறதோ, இது மாதிரியாக அரபுல எழுதப்பட்ட ஒரு பாட்டு. இந்த பாட்டு புஸ்தகத்தை வச்சு என்ன செய்யறாங்கன்னா படிக்கிறாங்க. நாங்கள் புகழுகிறோங்கிற பேர்ல என்ன செய்றாங்க, படிக்கிறாங்க. பல மொழிகளில் வரக்கூடிய டியூன்கள்ல ராகத்துல உட்கார்ந்து படித்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் பொதுவாக பள்ளிவாசல்ல கவிதை பாடுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள் என்பதற்கு ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள்லாம் இருக்குது. ஹதீஸ்கள்லாம் இவங்க வந்து கணக்கில் எடுக்கிறதே கிடையாது. அவங்களுக்கு தேவை வருமானம் அப்படிங்கிறதுக்காக செய்யறாங்க. இப்போ உதாரணமா வந்து இப்போ நம்ம ஒரு பாட்டை படித்து காட்டுவோம். இது எத்தனை மொழிகள்ல படிக்கிறோம், இது மௌலிது வரிகள்ல எத்தனை வரிகள்ல படிக்கிறோம் அப்படிங்கிறத நீங்க என்ன செய்யலாம், பார்த்துக்கொள்ளலாம். இந்தியில ஒரு பாட்டு இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது நம்பர் இருக்கா இல்லையா? இந்த நம்பரை வச்சு ஒரு பாட்டு எடுத்திருக்கிறாங்க. ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் சே சாத் ஆட் நௌ தஸ் கியாரா பாரா தேரா தேரா பாரா தேரா பாரா டிங் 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 டிங்குடா அப்படின்னு என்ன செய்வாங்க அப்படின்னு ஒரு பாட்டு போகும். இது வந்து மௌலிதில் அப்படியே என்ன செய்வாங்க, மௌலிதில் படிப்பாங்க. மௌலிதில் எப்படி படிப்பாங்க, மௌலாய சல்லி வசல்லிம் தாயி மன்னபதா மௌலாய சல்லி வசல்லிம் தாயி மன்னபதா அலா ஹபீபிக பீபிக ஹை ரில் ஹல்கி குல்லிஹிமி குல்லிஹிமி ஹுப்புன் நபியுனல் பியுனல் இன்சானி முஃப்தரலு முஃப்தரலு மௌலாய ஏக் தோ தீன். அந்த பாட்டு இதை நம்ம தமிழ்ல படிக்கிறதா இருந்தா எப்படி படிக்கலாம் அப்படின்னா, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணுடா பதினாலு பதினஞ்சு பதினாறுடா பதினேழு பதினெட்டு பத்தொம்போதுடா இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுடா டிங் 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 அப்படி நம்ம என்ன செய்யணும் இதில் படிக்க. இது இங்கிலீஷில் one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen ஃபிஃப்டீனுடா sixteen seventeen எயிட்டீனுடா nineteen டுவெண்ட்டின்னு twenty ஒன்னுடா twenty two twenty three twenty ஃபோருடா மௌலாய மௌலாய சல்லி வசல். இது வந்து இங்கிலீஷில். இது வந்து மௌலதில் மறுபடியும் கொண்டு உள்ள கொண்டு வராங்க. இது வேற பாட்டில் கொண்டு வந்துருவாங்க. யா நபி சலாம் அலைக்கும் யா ரசூல் சலாம் அலைக்கும் யா நபி சலாம் அலைக்கும் யா ரசூல் சலாம் அலைக்கும் யா ஹபீப் சலாம் அலைக்கும் யா ரசூல் சலாம் அலைக்கும் ஸலவாத்துல்லாஹி அலைக்கும் ஸலவாத்துல்லாஹி அலைக்கும் அஸ்ரகல் அஸ்ரகல் பத்ரு அலைனா ரு அலைனா ஃபஹதஃபத் மின்ஹுல் புதுரி இப்படின்னு மௌலுதுல என்ன செஞ்சிருவாங்க, கொண்டு வந்துருவாங்க. அப்புறம் நாலாவது மொழின்னு ஒரு மொழியை காலி அரபி. வாஹித் இஸ்னைன் ஸலாத அர்பஅ ஹம்ஸ சித்த சப திமானியா திஸ்அ அஸ்ரா இஹதாசுடா இத்னாசு தலாத்தாஸ் அர்பத்தாசுடா ஹமஸ்தாசு சித்தாசு சபதாசுடா திமான்தாசு திஸ்அதாசு அஸ்ரீனுடா வாஹித் அஸ்ரின் வாஹித் அஸ்ரின் இத்னைன் அஸ்ரின் அப்படின்னு என்ன செய்யும், இப்படி போகும். இது வந்து ஒரு பாட்டு, ஒரு குப்பை. இது இது வந்து வந்து என்னதுன்னா ஒரு ஜாலியா ஒரு டைம் பாஸா அப்படியே ஜாலியா கேட்டுக்கிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்யலாம், படிக்கலாம். இது இன்னும் சொல்ல போனா இப்போ லேட்டஸ்டா இருக்கக்கூடிய பாடல்கள் நமக்கு நிறைய பாட்டு தெரியாது. இப்போ நம்ம அந்த நம்ம எல்லாம் இந்த இப்போ இப்போ அக்கம் பக்கத்துல இந்து கலாச்சாரங்கள் இப்படி இந்து மக்களோட பழகுற நேரத்துல இந்துக்கள் படிக்கக்கூடிய பாட்டுகள்லாம் இருக்கா இல்லையா, அவங்க பாட்டு பிரத்யேகமா சாமிக்கு படிப்பாங்களா இல்லையா, அந்த மாதிரியான பாட்டுகள்லாம் வந்து என்ன செய்யும் இதுல வரும். இப்போ வந்து உதாரணமா வந்து பள்ளி தட்டும் சபரிமலைக்கும் கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சாமியே ஐயப்பா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கா இல்லையா, இந்த பாட்டுல மௌலாய சல்லி வசல் லிம்தாயி மன்னபதா ஆலா ஹபீபிகா ஹைரில் ஹல்கி குல்லிஹிமி ஹுப்புன் நபியுனலல் இன்சானி வ முஃப்தரலு வ ஹுப்பு அஸ்ஹாபிஹி நூரும் வ புர்கானி மன் கான யஅலமு அன்னல்லாஹு ஹாலிகுஹு லா யர்மி என்ன அபா பக்கரின் பி புஹ்தானி சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே. இப்படி நிறைய பாட்டு இருக்குது. முதல்ல சேம்பிளுக்காக ஒன்று விடுவோம், அப்புறம் ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்றா விடுவோம். சரியா?